DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று அப்பாவின் அறிவுரை என்ற தலைப்பிலே ஒரு சிறு கதையை உங்கள் சிந்தனைக்காக வழங்கலாம் என நினைக்கின்றேன். ஒரு குடும்பத்திலே அப்பா இரண்டு மகள்கள், அப்பா அம்மா இரண்டு மகள்கள் என சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். அந்த மூத்த மகள் எதற்கும் அடம்பிடித்து தான் தோன்றித்தனமான சில வேலைகளை செய்து கொண்டிருப்பார். அதனால் சில வேளைகளில் அவர் அந்த அவமானப்படுவதும் உண்டு. இவற்றையெல்லாம் அந்த அவதானித்த தந்தை அவருக்கு அறிவுரைகள் கூறினாலும் அவர் அதனை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆகவே ஒரு நாள் இந்த தந்தை என்ன செய்கின்றார் என்றால், மகளை அழைத்து ரெண்டு கிண்ணங்களிலே கஞ்சியை தயாரித்து வைத்துவிட்டு மகளை அழைக்கின்றார். ஒரு கிண்ணத்தில் உள்ள கஞ்சிக்கு மேலே ஒரு முட்டை ஒன்று மிதக்கின்றது, மற்ற கிண்ணம் வெறுமனே காணப்படுகின்றது. ஆகவே இந்த மகளை அழைத்து உனக்கு விருப்பமானதை எடுத்துக்கொள் என்று சொல்கின்றார். ஆகவே இந்த மகள் ஒன்றும் யோசிக்காமல் மளமளன்று அந்த முட்டை இருந்த கஞ்சி கிண்ணத்தை தூக்குகின்றார். தூக்கிவிட்டு அவர் சொல்றார், நான் புத்திசாலித்தனமாக முடிவெடுத்து விட்டேன். ஆகவே இதில் இருக்கின்ற எனக்குத்தான் அந்த முட்டையுடன் சேர்ந்த கஞ்சி கிடைக்கின்றது, ஆகவே இது சத்தானது, நான் தான் நல்ல முடிவை எடுத்து விட்டேன் என்று சொல்லி சொல்கின்றார். அப்பா மௌனமாக அந்த கஞ்சியை குடித்து கொண்டிருக்கின்றார். பார்த்தம்போது கஞ்சி அரைவாசி குடித்து கொண்டு போக அந்த கிண்ணத்துக்கு அடியில இரண்டு முட்டை கிடைக்கின்றது. ஆகவே அதனை ஆச்சரியமாக பார்க்கின்றாள் மகள். அப்பொழுது தந்தை சிரித்து விட்டு சொல்கின்றார், நீ காண்பதெல்லாம் உண்மையல்ல, வெளிப்படையாக தெரிகிறதெல்லாம் உண்மையல்ல என்று சொல்லி சொல்கின்றார். இதை உனது ஞாபகத்தில் வைத்துக்கொள் என்கின்றார். மீண்டும் அடுத்த நாள் இதே மாதிரி அந்த தந்தை என்ன செய்கின்றார் என்றால், ரெண்டு கிண்ணங்களில் கஞ்சியை வைத்துவிட்டு இதே மாதிரி ஒரு கிண்ணத்தில் முட்டை மேலே, இன்னொரு கிண்ணத்தில் முட்டை இல்லாமல் அந்த வெளியிலே முட்டை தெரியாத இன்னொரு கிண்ணம் வழமை போலவே இருந்தது. ஆகவே இரண்டாவது நாள் இந்த மகள் என்ன செய்கின்றாள் என்று சொல்லி சொன்னால், அந்த ரெண்டாவது கிண்ணத்தை தூக்குகின்றார். அந்த முட்டை இல்லாத கிண்ணத்தை தூக்கி மளமளண்டு குடித்துவிட்டு துளாவி பார்க்கின்றார். அங்கே முட்டை இல்லை. இரண்டாவது முறையும் ஏமாற்றம் அடைகின்றது. ஆகவே தந்தை பார்த்து சிரித்து விட்டு விட்டார். நீ வாழ்க்கை அந்த அனுபவத்தின் அடிப்படையில் எல்லாம் செய்யலாம் என்று நினைக்காதே, வாழ்க்கை உன்னை சில வேளைகளில் ஏமாற்றிவிடும். ஆகவே இதை நீ கட்டாயம் நினைவில் வைத்துக்கொள், கற்றுக்கொள் என்று சொல்கின்றார். இது இரண்டாவது நாளும் அவர் நினைத்தது நடக்கவில்லை, ஒரு ஏமாற்றத்துடன். மூன்றாவது நாள் அதே மாதிரி தந்தை அந்த கஞ்சியை காய்ச்சி ஒரு கிண்ணத்திலே மேலே முட்டையும் மற்ற கிண்ணத்திலே வெறுமனே உள்ளுக்கொன்றும் தெரியாமல் கஞ்சியும் இருக்கின்றது.
ஆகவே இந்த மகள் இன்று அவசரப்படாமல் பொறுமையாக இருந்து யோசிக்கின்றாள். நான் அவசரப்பட்டு எடுக்காமல் என்ன செய்து விட்டு அவர் சொல்கின்றார் தந்தையை பார்த்து, அப்பா, நீங்கள் தான் இந்த குடும்பத்தில் மூத்தவர், நீங்கள் தான் இந்த குடும்பத்துக்காக வேண்டி உழைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் முதலில் இந்த கிண்ணத்தை நீங்களே தேர்ந்தெடுங்கள் என்று சொல்கின்றார். ஆகவே தந்தை சிரித்துவிட்டு முதலாவது கிண்ணத்தை, அந்த முட்டை இருக்கிற கிண்ணத்தை எடுத்து கஞ்சியை குடித்து கொண்டிருக்கிறார். மகள் மற்ற கிண்ணத்தை எடுத்தும் போது என்ன ஆச்சரியம், அங்கே இரண்டு முட்டைகள் கீழே இருப்பதை பார்த்து வியந்து போய் நிற்கின்றார். அப்பொழுது தந்தை சொல்கின்றார், நாங்கள் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு துன்பம் செய்தாமல் நல்லதை நினைத்து நல்லபடி நாங்கள் பொறுமையாகவும் புத்திசாரியத்துடனும் நாங்கள் யோசித்து நடந்தோமானால் வாழ்க்கையில நாங்கள் வெற்றி பெறலாம். ஆகவே அவசரம் கூடாது, பதட்டக்கூடாது, மற்றவர்களை நாங்கள் ஜெயித்து விட்டோம் என்ற எண்ணம் எங்களுக்கு வரக்கூடாது. நாங்கள் சரியானதை செய்தால் எங்களுக்கு சரியானது கிடைக்கும் என்றதை அந்த மகளுக்கு உணர்த்துகின்றார். ஆகவே புரிந்து கொண்ட அந்த மகள் தந்தையின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுகின்றாள். அப்பா, உங்கள் ஆலோசனைப்படி நான் இனிமேல் நடந்து கொள்வேன் என்று சொல்கின்றார். ஆகவே அன்பானவர்களே, எங்களுடைய சிறு வயதிலே எங்களுடைய அந்த இளமை துடிப்பிலே நாங்கள் பல தவறுகளை நிதானம் இழந்து செய்பவர்களாக இருப்போம். ஆகவே இந்த மூத்தோர் வார்த்தைகளை நாங்கள் கேட்டு நடக்க வேண்டும். சொல்வார்கள், மூத்தோர் வார்த்தையும் முது நெல்லிக்கனியும் முன்பு கசக்கும் பின்பு இனிக்கும் என்பார்கள். ஆகவே இந்த மூத்தோர்கள் நமக்கு செய்வதெல்லாம் நன்மைக்கு என்று நினைத்து நாங்கள் பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் நாங்களும் நல்லவர்களாக வாழ முடியும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.